இந்திய ரயில்வே துறை வருகிற நவம்பர் 5 முதல் 8 வரையிலான சாத் பூஜை பண்டிகையின் போது டெல்லி, பாட்னா, ஹாஜிபூர், பாகல்பூர், ஜமல்பூர், காசியாபாத் முதலான ரயில் நிலையங்களில் பக்தி பாடல்களை ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்கிறது. சென்னை பூந்தமல்லியில் தேங்கிய மழைநீரில் விழுந்த பெண்ணின் கம்மலை தேடி கண்டுபிடித்து கொடுத்த வடமாநில தொழிலாளர்களுக்கு மெட்ரோ ரயில் நிறுவனம் 2000 ரூபாய் பரிசு வழங்கி பாராட்டியது. தேனி மாவட்டம் கம்பம் வழியாக கேரளாவுக்கு கஞ்சா விற்க சென்ற ஆந்திராவைச் சேர்ந்த பெண் உள்பட 4 பேரை போலீசார் கைது செய்து 5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ஹமாஸ் அமைப்பினர் கட்டாயம் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், அவர்களால் காசாவை இனிமேல் நிர்வகிக்கவே முடியாது என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் 179 ரன் வித்தியாசத்தில் வங்கதேச அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் அந்த அணி வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான ஒருநாள் தொடரை 2-1 என்ற வெற்றி கணக்கில் வென்று கோப்பையை கைப்பற்றியது.